இந்த உலகத்திலேயே அதிகமாக பாடக்கூடிய பாட்டு எதுன்னா ஒரு ஆங்கில பாட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, wish you many more happy birthday. அதுதானே wish you many more happy birthday, ஆள் ஆளுக்கு பாடுவாங்க. இதுதான் உலகத்துல அதிகமா தினமும் பாடப்படுது. யாருக்காவது பிறந்த நாள் பாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த ஆங்கில பாடல் தமிழ்நாட்டில் ஒலிக்கணுமா, தமிழனுக்கு பிறந்த நாள்லாம் எதுக்கு என்று யோசித்து தான் ஒரு பாடலை ஒரு மிகச்சிறந்த கவிஞர் எழுதினார். அது நல்ல பாட்டு, நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீடு வாழ வேண்டும். பாடல் நல்ல பாடல், நல்ல பொருளாளம் உள்ள பாடல், அவர் மீது தனி மரியாதை உண்டு. ஆனா இந்த சொல்லுக்கும் நூலுக்கும் பிழைகள், குற்றங்கள் என்று இலக்கண ஆசிரியர் இருக்காங்க. அது என்னென்ன 10 குற்றங்கள் இருக்கிறன, எல்லாம் வேண்டாம். கூறியது கூறல் என்பது ஒரு குற்றம், குன்றக்கூறல் என்பது ஒரு குற்றம், மிகைபட கூறல் என்பது ஒரு குற்றம். மிகைப்பட கூறல்னா ரொம்ப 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 அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறது, மிகுதியாக சொன்னாலும் குழப்பமா தானே இருக்கும். குன்றக்கூறல்னா சரியா சொல்லாம அறகுறையா சொல்றது, அதுவும் தப்பு. இந்த முதல் குற்றம் இருக்கு பாருங்க, கூறியது கூறல், ரிப்பீட்டடா சொல்றது, ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒரே பொருளை மீண்டும் மீண்டும் வேறு வேறு வார்த்தைகளால் சொல்வதும் அது தவறுதான். இந்த பாடல பாருங்க, நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீடு வாழ வேண்டும். இப்ப நீடு வாழ வேண்டும் என்று சொல்லாமல் இருந்தாலே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சொல்லலாம். அல்லது நீண்ட நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் அடுக்கு தொடர், நீண்ட நீண்ட காலம் வாழ வேண்டும். இப்ப நீண்ட நீண்டங்கிறத விட்டுட்டு இந்த பக்கம் வாங்க, நீடு வாழ வேண்டும். நீடு வாழ வேண்டும் என்றாலும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றாலும் ஒரே பொருள்தான். எனவே 2-3 முறை திரும்ப திரும்ப சொல்லி இருப்பது போல் தோன்றுவதால் இந்த கூறியது கூறல் என்ற குற்றத்துக்கு அடங்கிவிடுமோ என்ற அச்சத்தில் தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன்.